ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வாழை இலை chicken dum biryani எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரியாணிக்கு தேவையான மசாலா பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க. பாத்திரம் சூடானதும் 150 ml கடலெண்ணெய் ஊற்றிருக்கேங்க. அதில் 300 கிராம் வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீல வாக்கில் வெட்டின வெங்காயம் சேர்த்துருக்கேங்க. 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இதில் இந்த மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கணும். இப்போது ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை போட்டிருக்கேன். இது ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. அப்புறம் ஒரு கைப்பிடி புதினா சேர்த்துருக்கேங்க. இதையும் ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இதில் 300 கிராம் தக்காளி சேர்த்துருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி சீக்கிரமாக வேகிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாங்க. ஸ்டவ் மட்டும் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தக்காளி நல்லா வெந்துடுச்சு. இதை லைட்டாக நம்ம கரண்டியால் மசிச்சு விட்டுக்கலாங்க. இதில் 3 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் 3/4 கிலோ சிக்கன் சேர்க்குறாங்க. இது நல்லா கலந்து விட்டுக்குங்க. ஒரு 5 நிமிஷம் போல் இது எண்ணெயிலே வேகட்டுங்க சிக்கன். இதில் 10 கிராம் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்காங்க. இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா பிரியாணிக்கு நல்லா கலர் கொடுக்கும். ஒரு நிமிஷம் போல் கலந்து விட்டுக்கலாங்க. கரம் மசாலா பொடி ஒரு ஸ்பூன் போட்டிருக்காங்க. மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இதை லேசாக கலந்து விட்டுட்டு நம்ம பிரியாணிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் 3/4 கிலோ அரிசி எடுத்துருக்கேங்க. இந்த கிளாஸால் ஒரு 3.5 கிளாஸ் அரிசி வந்தது. 3.5 கிளாஸ் அரிசிக்கு 5.5 கிளாஸ் அளவு தண்ணி சேர்க்குறாங்க. ஒரு கிளாஸ் அரிசினா 1.5 கிளாஸ் தண்ணின்ற அளவில் ஊற்றிருக்காங்க. ஒரு கப் தயிர் சேர்க்குறேங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சுக்கலாங்க. இது நல்லா கொதித்து வந்தோடனே நம்ம அரிசியை போட்டுக்கலாம். அரிசியை கழுவி ஒரு 3/4 மணி நேரம் ஊற வச்சுருந்தாங்க. அது தண்ணியை வடிகட்டிட்டு நம்ம அதில் சேர்த்துக்கலாம். பாஸ்மதி அரிசியில் தாங்க நான் இந்த பிரியாணி பண்ணுறேன். அரிசி போட்டதுக்கப்புறம் லேசாக கலந்து விட்டுட்டு உப்பு இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாங்க. இது நல்லா கரெக்டான பக்குவத்தில் இருக்குங்க. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஸ்டவ்வை ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்குறேங்க. இதை லேசாக கலந்து விட்டுட்டு ஒரு 3/4 பதத்துக்கு வெந்திருக்குங்க. இதில் அரை எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. இதை லேசாக கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப கிண்டுனா அரிசிலாம் உடஞ்சிரும். நம்ம லேசாக கலந்து விட்டுக்கலாங்க. ரைஸை இதே போல் ஈவனாக மட்டம் பண்ணிக்கலாங்க. இதில் ஒரு வாழை இலையை எடுத்து மூடிக்கலாம். அப்போ தான் நீராவி தண்ணி ரைஸில் இறங்காது. அதுக்கு மட்டும் இல்லாமல் இந்த வாழை இலையோட ஃப்ளேவர் நல்லா அந்த பிரியாணியில் இறங்கியிருக்கும். நல்லா டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்குங்க. இது ஒரு மூடி போட்டு வச்சுட்டு நல்லா சுடுதண்ணி அது மேலே வச்சிடலாங்க. ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில், ரொம்ப கம்மியான லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. 20 நிமிஷத்துக்கு அந்த தம் அப்படியே இருக்கட்டுங்க. 20 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம தம் எடுத்துடலாங்க. இலை மேலே நீராவி தண்ணி நிறையா இருக்குது பாருங்கள். இந்த தண்ணி ரைஸில் கொட்டிடாமல் அழகாக மேலாக்கா குவிச்சு அப்படியே இலையை எடுத்துருங்க.
பிரியாணியில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லைங்க, நல்லா ட்ரையாக ஆகிடுச்சு. இப்போ பிரியாணி உடச்சி விட்டுக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக உடச்சி விட்டுக்கலாங்க. சாதம் நல்லா உதிரி உதிரியாக நல்லா வந்திருக்குங்க. அடியில் கூட கொஞ்சம் கூட ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை. எங்கள் பிள்ளைங்களுக்கு கடை பிரியாணியை விட வீட்டில் செய்கிற பிரியாணி தான் ரொம்பவே பிடிக்கும். இன்றைக்கி என் பொண்ணோட பர்த்டே, அதனால் அவங்களுக்கு பிடிச்ச சிக்கன் பிரியாணி, சிக்கன் 65 எல்லாம் அவங்களுக்கு வச்சுருக்காங்க. அவங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்ததுன்னு சொன்னாங்க. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிரியாணி எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.